இன்னைக்கு வீடியோவில் ஒரு MLM ரெக்ரூட்டருக்கு என்னெல்லாம் ஸ்கில்ஸ் இருக்கணும், அந்த ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி எப்படி ஒரு MLM கம்பெனி சக்ஸஸ் பண்ண முடியும்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஒரு Network marketing ரெக்ரூட்டருக்கு கண்டிப்பாக இந்த ஃபைவ் குவாலிட்டிஸ் இருக்கணும். அது என்னென்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். Experience in marketing. Network மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டிங் ஸ்கில்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஸோ கண்டிப்பாக மார்க்கெட்டிங் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். Good leadership skills. ரெக்ரூட்டருக்கு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் அவங்க டவுன்லைன் மெம்பர்ஸை அவங்களால ப்ராப்பராக கைட் பண்ண முடியும். Communication is must. M L M பிஸ்னஸில் கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். ரெக்ரூட்டருக்கு கான்செப்ட்ஸை கிளியர் அண்ட் ப்ரிசைஸாக எக்ஸ்பிளைன் பண்ண தெரிஞ்சிருக்கணும். Think long term. ஒரு ரெக்ரூட்டர் எப்போவுமே ஒரு வைட் ரேஞ்ச் வியூ இருக்கிறவராக இருக்கணும். அதாவது ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருக்கிற ஒரு பர்சனாக இருக்கணும். அப்போ தான் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியும். என்தூசியாசம். எப்போவுமே ஒரு MLM business பண்ணுற மெம்பரோ இல்லை ரெக்ரூட்டரோ ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். அப்போ தான் அவங்க பாசிட்டிவிட்டி மூலமாக அவங்களும் க்ரோ ஆவாங்க, கூடவே கம்பெனிக்கும் நிறைய சக்ஸஸ் வரும். இதை பற்றி நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.